அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் 12ஆம் தேதி திங்கட்கிழமை. நோபல் பரிசு பெற்ற ஆஸ்திரியாவோட இயற்பியலாளர் எர்வின் ஷ்ரோடிங்கர், நோபல் பரிசு பெற்ற ஆஸ்திரிய இயற்பியலாளரும் குவான்டம் இயற்பியல் முன்னோடியுமான எர்வின் ஷ்ரோடிங்கர் இவர் ஆஸ்திரியா தலைநகர் வியன்னா அப்படின்ற ஊரில் 1887 காங்கிரஸ் இந்தியாவில் தொடங்கினதுக்கப்புறம் 2 வருஷம் கழித்து பிறந்துடுறார். தந்தை தாவரவியல் ஆராய்ச்சியாளர், இத்தாலி பாணி ஓவியம் வரைவதில் நிபுணர். சிறுவன் எர்வின் வீட்டிலேயே ஆங்கிலம் மற்றும் ஜெர்மன் மொழி கற்றான். வியன்னா பல்கலைக்கழகத்தில் பயின்று 1910 முனைவர் பட்டம் பெற்றார். அங்கேயே இயற்பியல் துறையில் ஆராய்ச்சியாளர் பதவியை ஏற்றார். முதல் உலகப் போரின் போது இராணுவத்தில் பணியாற்றினார். பண்டைய இலக்கிய இலக்கணங்களிலும் ஆர்வம் கொண்டவர். ஜெனா, ஸ்டுட்கார்ட், பிரஸ்லாவ் கல்லூரிகளில் பணிபுரிந்தார். பிறகு ஜூரிச் பல்கலைக்கழகத்தில் 6 ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றினார். கோட்பாடு இயற்பியலில் ஆராய்ச்சிகள் செய்து பல கட்டுரைகளை வெளியிட்டார். தனது ஆசிரியர் ஃபிரென்ஸ் எக்ஸ்னருடன் இணைந்து பணியாற்றியிருக்கிறார். அதிர்வலைகள் கோட்பாடு, பிரவுனியன் இயக்கம், பிரவுனியன் மோஷன், கணித புள்ளியியல், மேத்தமெட்டிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, அணுவியல் கோட்பாடுகள் குறித்தும் ஆராய்ச்சி செஞ்சிருக்கிறார். ஷ்ரோடிங்கர் அலை சமன்பாட்டை உருவாக்குவதற்கான ஆராய்ச்சிகளை 1926 தொடங்குகிறார். அணுவில் உள்ள பொருட்களின் அலைப்பண்பு இயக்கத்தை விளக்கும் அடிப்படை சமன்பாட்டை நிறுவினார். நியூட்டன் விதிகளுக்கு இணையான முக்கியத்துவம் பெற்றதாக ஷ்ரோடிங்கர் சமன்பாடு கருதப்படுகிறது. இதற்காக பிரிட்டிஷ் இயற்பியலாளர் பால் டிராக்குடன் சேர்ந்து இவருக்கு இயற்பியலுக்கு நோபல் பரிசு கிடைத்தது. அதுவும் 1933ஆம் ஆண்டு கிடைக்கிறது. எலக்ட்ரான் குவாண்டம் நிலையில் துகள்களாகவும், எலக்ட்ரான் குவாண்டம் நிலையில் துகள்களாகவும் அலைகளாகவும் இரண்டு விதமாகவும் இயங்கும். சூப்பர் பொசிஷன் எனப்படும் இந்த நிலையை எளிமையான கேட் பூனை தியரி மூலம் விளக்கினார். ஹிட்லர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஜெர்மனியில் இருக்க வேண்டாம் என்று முடிவு செய்தார். ஆஸ்திரியா, பெல்ஜியம், ரோமில் பல்வேறு கல்வி நிறுவனங்களில் 7 ஆண்டுகள் பணிபுரிந்தார். பிறகு இங்கிலாந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் ஃபெல்லோஷிப்பு பெற்று பணிபுரிந்தார். அயர்லாந்தின் டப்ளின் நகரில் அட்வான்ஸ்டு ஸ்டடீஸ் ஆஃப் டப்ளின் என்று புதிதாக தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் இணைந்தார்.
அங்கு இயற்பியல் உயர்கல்வித்துறை இயக்குநராக பணியாற்றினார், பொறுப்பேற்றார். 1955-ல் ஓய்வு பெறும் வரை பணிபுரிந்திருக்கிறார். புவியீர்ப்பு விசை, மின்காந்த தன்மை குறித்து தொடர்ந்து ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டார். இயற்பியல் தத்துவம், வரலாற்று அறிவியல் குறித்தும் ஆராய்ச்சிகள் செய்தார். தன் ஆராய்ச்சிகளில் பற்றி பல கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறார். இவர் சிறந்த தத்துவவாதியும் கூட. பண்டைய கிரேக்க அறிவியல் தத்துவங்கள் குறித்து தான் செய்த ஆராய்ச்சிகளை நேச்சர் அண்ட் the Greeks நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். What is life மற்றும் my view of the world உள்ளிட்ட நூல்களையும் எழுதியிருக்கிறார். அறிவியலில் ஏறக்குறைய அனைத்து பிரிவுகளிலும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியவரும் பன்முகத்திறன் கொண்ட அறிவியலாளருமான எர்வின் ஷ்ரோடிங்கர் 74 வயசு 1961 போய் சேர்ந்துடுறார் இந்த உலகத்தை விட்டு. மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, நோபல் பரிசு பெற்ற ஆஸ்திரியாவை சேர்ந்த இயற்பியலாளர். பிசிசியன் கிடையாது, பிசிசிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இயற்பியலாளர் ஆங்கிலத்தில். பிசிசியன்னா மருத்துவர். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இவரை பற்றி திரும்பவும் லைட்டாக கொஞ்சம் போல பார்க்க போகிறோம். ஷ்ரோடிங்கர் அலை சமன்பாட்டை உருவாக்குவதற்கான ஆராய்ச்சிகளில் 1926 ஈடுபடுறாரு. அணுவில் உள்ள பொருட்களின் அலைப்பண்பு, அணுவில் என்னென்ன பொருள் இருக்கோ அதோட வேவ் குவான்டிட்டி, வேவ் ப்ராப்பர்ட்டிஸை, வேவிங் ப்ராப்பர்ட்டிஸை, இயக்கத்தை விளக்கும், அதோட இயக்கம் மோஷனை விளக்கும் அடிப்படை சமன்பாட்டை நிறுவியிருக்கிறார். இதுதான் இவர் ரொம்ப முக்கியமானது. மற்றும் நியூட்டன் விதிகளுக்கு இடையான முக்கியத்துவம் பெற்றதாக இந்த ஷ்ரோடிங்கர் சமன்பாடு கருதப்படுகிறது என்பது முக்கியமான தகவல். நன்றி, வணக்கம்.